அருமையான சுவையான முருங்கைக்கீரை துவரம்பருப்பு கூட்டு எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்கோ. இதேமாரி சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, முருங்கைக்கீரைக்கு கூட்டு பண்ண போகிறோம். அரைச்சி விட்டு கூட்டு. இதை காமிச்சிட்டேன் இல்லையா, அரைச்சி விட்டதுக்கு என்னென்ன சாமான் வேணுங்கிறத காமிச்சாச்சு. அதுமாரி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பருப்பு வேக விட்டு வச்சுட்டாச்சு. கீரையே நல்லா அலம்பி நறுக்கி எல்லாம் பண்ணிட்டாச்சு. தக்காளி இதுனாச்சு. இப்போ என்ன இழுப்பு சட்டி உருளியை நான் அடுப்பில் வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் போட போகிறேன். இது பாருங்க, தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம வதக்க போகிறோம். வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து கடுகு கடுகு இது வந்து வெடிக்கணும். கடுகு வெடிக்கணும். ஒரே ஒரு மிளகா வத்தல் போட்டுண்டாச்சு. பெருங்காயம் கட்டியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் போடலாம். பெருங்காயம் நான் வந்து ஜலமாக விடுறதுனால பெருங்காயம் கட்டி போடுறதில்லை, அதனால் அதை பற்றி பேச்சே இல்லை. புதுசாக பார்க்குறவாளுக்காக சொல்கிறேன், எப்பவும் பார்க்குறவாளுக்கு தெரியும் நான் பெருங்காய ஜலம் தான் விடுவேன்ட்டு. இப்போ கடுகு வெடிக்கணும். இப்போ நம்ம கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போ என்ன பண்ணுறோம், ஒரே தக்காளி தான், நிறைய போடணும். ஒரே ஒரு பெரிய தக்காளி ஒன்று இதை போட்டு இதை நல்லா வதக்கணும். வதக்கும்போது என்ன பண்ணுறோம்னா, அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறோம். வதக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், பெருங்காய ஜலம் நம்மளுடைய ஹீரோவே தான், வாசனை கொடுக்கறது, கம கமன்னு ஹெல்த்துக்கும் நல்லது. இதை விட்டுண்டாச்சு. இப்போ இதை வதக்கணும். இப்போ வதக்கும் போதே இந்த தேங்காய் எண்ணெய் வாசனை பாருங்க, அப்படியே கம கம கமன்னு வருது. நீங்களும் இதுமாரி பண்ணினீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஆற்றுல இருக்கிறவாள்லாம் என்ன சமைக்கிறேன், என்ன செய்கிறேன், என்ன செய்கிறேன்னு கேட்பா. அந்த அளவுக்கு வாசனை வரும். அப்போது தக்காளி நல்லா வதங்கிறது. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இது கூடயே நம்ம உருவி அலசி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை போடணும். வாரத்தில் 2 நாள் கிடைச்சா சாப்பிடுங்கோ, கிடைக்காதவா எப்போ கிடைக்கிறதோ அப்போ சாப்பிடுங்கோ. ஒன்றும் இது கிடையாது. யார்ட்டையா சொல்லி வச்சுருந்தா கூட அவள் கொடுப்பா. ஆற்றுல இருக்கிறவா சாப்பிடுங்கோ. பழுப்பு கீரை அப்புறம் பூச்சி அரிசி கீரையெல்லாம் மட்டும் சாப்பிட்றாதீங்கோ, பேதி ஆகும் அப்படின்னு சொல்லுவாள் எங்கள் அம்மா. அதனால் அந்த நாள்லாம் எங்கள் அப்பா வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்.
மெட்ராலஜிக்கலில் அப்சர்வராக இருந்தா, ஊர் ஊராக போகிற வேலை. அப்போ நாங்கள்லாம் போகும்போது திருச்சியில் நாங்கள் இருந்திருக்கோம். அப்போ நிறைய முருங்கை மரம், எங்கே பார்த்தாலும் முருங்கை மரம் இருக்கும். முருங்கைக்கீரை கேட்டால் எல்லோரும் கொடுப்பா. அவள் ஆற்றுல இல்லைன்னா கூட கொடுப்பா, ஃப்ரீயாகவே கொண்டு வந்து தருவா வேணுமான்னு கேட்டு. இப்போ கூட கிராமங்களில் நிறைய பேர் கொடுக்குறவா இருக்கா. இதுமாரி கேட்டு வாங்கி கூட நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்லாம். இப்போ எல்லா இடங்கள்லையும் கிடைக்கிறது. இதை வந்து நல்லா வதக்கணும். வதக்கினோடனே இது துளியாக போயிடும். இந்தமாரி நல்லா வதக்கணும். எல்லாத்தையும் திருப்பி விட்டுண்டு வதக்கணும். அப்போ நிறைய ஃப்ரீயாக கிடைக்கும்போது வாங்கி வாங்கி நம்ம சமைக்கலாம். இதில் எல்லாம் பண்ணலாம். ரசம் வைக்கலாம், கீரையிலையும் ரசம் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், வத்த குழம்புல போடலாம். கீரை முருங்கைக்கீரை அடை பண்ணுவா, அடை தட்டலாம். அப்புறம் முருங்கைக்கீரை பொடி, இன்றைக்கி நிறைய முருங்கைக்கீரை பொடி தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆறுதா சொல்கிறா. அதுமாரி இதில் எவ்வளோ போட்டோம் பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ சுருங்கி எடுத்து பார்த்தீங்களா? இதுமாரி நல்லா சுருங்கி நம்ம போடுறதுல 1/4 சுருங்கி போயிடும். அந்த அளவுக்கு வதங்கிடுறது, அப்படியே துளியாக போயிடும். இப்போ இது நல்லா வதங்கணும். அதுமாரி ஃப்ரீயாக கிடைக்கிற காலங்களில் வாங்கி எங்கள் அம்மா நிறைய முருங்கைக்கீரை தான் சமைப்பாள் அந்த நாளில். இப்போ இதுமாரி வதங்கி வரட்டும் பார்ப்போம். இப்போ நம்மளுடைய கீரை நல்லா குழவா வெந்துடுத்து. முன்னாடி உப்பு போடாதீங்கோ, சில பேர் போடுற, ஆனால் நான் போடுறது கிடையாது. கீரை வந்து உப்பு அதிகம் தாங்காது, அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் தேவைன்னா போட்டுக்கோங்க. அப்போ உப்பு போட்டாச்சு. கல் உப்பு போடுங்க, விசேஷம் கீரைக்கு. இப்போ நம்ம நல்லா குழவா வேக வச்சோம் இல்லையா, இந்த துவரம்பருப்பை இதில் விடுறோம். சாத்துலேயும் போட்டு பசஞ்சு சாப்பிடலாம், தொட்டுண்டும் சாப்பிடலாம். இந்த இப்போ நல்லா நல்லா தாராளமாக விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். இது நான் பண்ணுறது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் கூட்டு பண்ணுறேன். ட்ரெடிஷ்னலாக எல்லா ராத்துலேயும் எப்படி பண்ணுவாளோ அந்த மாரி பண்ணுறேன். அந்த நாளில் பண்ணி எங்கள் அம்மா எல்லாம் எப்படி பண்ணுவாளோ அந்த மாரி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த குக்கர் பருப்பு வேக வச்ச குக்கர் இருக்கு பற்றில, அந்த அலம்பி அந்த ஜலத்தை இதில் விட்டுட்டேன்.
இப்போ அடுப்பை கொஞ்சம் பெருசாக வச்சுண்டு இது பண்ணுறேன். இப்போ இன்னொன்று என்னென்னா, நான் இதில் வந்து வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயம் சேர்க்கணும் அப்படிங்கிறவ வந்து 2-3 மெத்தடில் சேர்க்கலாம். ஒன்று, இந்த துவரம்பருப்பு தான் போடணுமா அப்படின்னு எல்லாம் கிடையாது. பைத்தம்பருப்பும் போடலாம், இல்லை பாதி துவரம்பருப்பு பாதி பைத்தம்பருப்பு போடலாம். இப்போ பருப்பு வேக வைக்கும்போதே வெங்காயம், சாம்பார் வெங்காயமோ பெரிய வெங்காயமோ உங்களுக்கு போடுற ஐடியா இருந்தால் அது ஒன் ஆஃப் the method போட்டு வேக வச்சுன்னு விடலாம். நான் வந்து தக்காளியை வதக்கின்னு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து இன்னொரு மெத்தட் என்னென்னா, இந்த பருப்பு வேகும்போதே தக்காளியும் போட்டு வேக வச்சுக்கிறது இன்னொரு method, quick method, quick version. அதுக்கப்புறம் இதுலேயே என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த வெங்காயம் வதக்கியும் லாஸ்ட்டாக நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி டெம்பரிங் பண்ணும்போது அதுலேயும் வெங்காயத்தை வதக்கி இதில் சேர்த்து ஒரே லைட்டாக ஒரு கொதி விட்டு இறக்கிறது ஒரு மெத்தட் இருக்குது. வதக்கிட்டு இதுலேயே தாளித்து கொட்டிட்டு வதக்கி அதிலே வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கி கீரையை போட்டு பண்ணுறது ஒன் ஆஃப் the method. இன்னொன்று, பருப்பு வேகும்போதே பருப்போடையே அது துவரம்பருப்போ பயத்தம்பருப்போ அதுவும் கூடயே வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் வேக விடலாம். இல்லை வெங்காயத்தை மட்டும் போட்டுக்கிறவா போடலாம், வெங்காயம் வேண்டாங்கிறவா தக்காளியும் மட்டும் போட்டுக்கலாம். இந்தமாரி நிறைய வெர்ஷன் நிறைய மெத்தடு பண்ணலாம். சில பேர் இன்னும் ரிச் ப்ரோட்டீன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவா பயறில் பண்ணலாம். முழு பயிறு, பச்சை பயிறு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு மசிச்சுன்னு விடணும். உருவம் தெரியாத அளவுக்கு நல்லா குழம்பா மசிச்சுட்டு அதை இதில் கொட்டி இந்த ஸ்டேஜில் இப்போ கொட்டி வேக விட்டு பண்ணலாம். இப்போ இது வந்து ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம கீரையும் பருப்பும் சேர்ந்து நல்லா கொதி வந்துடுத்து. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த விழுதை வந்து அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்க்கணும். கரெக்டாக சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் அலம்பி இதில் விட்டு நல்லா ஒரு கொதி விடணும். இப்போ நல்லா இந்த கீரையோட பச்சை பசுமையான வாசனை வந்து ரொம்ப நல்லா வருது. அலம்பி மிக்சி அலம்பி ஜலத்தையும் அதோடையே விட்டுடுறோம். ஸோ அதை நல்லா ஒரு கொதி விட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா ஒரு கொதி விடணும்.
நல்லா கொதிச்சு வந்ததுன்னா அருமையான முருங்கைக்கீரையில் பண்ணின துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடும். இதுலேயே நிறைய மெத்தட், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் எப்படிலாம் பண்ணலான்னு நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அதுமாரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் பண்ணி பாருங்கோ. அவளுக்கு எந்த மெத்தடு ஈஸியாக இருக்கோ இல்லை என்ன டேஸ்ட்டு பிடிச்சிருக்கோ அந்த டேஸ்ட்டில் பண்ணுங்கோ. இதேமாரி ஒரு நாள் பண்ணுங்கோ, அதேமாரி ஒரு நாள் பண்ணுங்கோ. ஆற்றுல குழம்பு இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் நான் பண்ணினது. இதுக்கு நான் கருவேப்பிலை தாளிக்கலை. ஏன்னா கீரையும் ஒரே மாரி இருக்குது, கருவேப்பிலையும் ஒரே மாரி இருக்குன்னா எல்லோரும் வந்து சாப்பிடும்போது நாக்கில் தட்டுப்படும், அது சரி வராது. அதனால இதுக்கு நான் கீரையோ இது கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ அதெல்லாம் எதுவுமே போடலை. இப்போ முன்னாடியே கடுகு போட்டதுனால இப்போ வந்து நான் தேங்காய் எண்ணெயில் உடச்ச உளுத்தம் பருப்பை தான் தாளித்து கொட்ட போகிறேன். ரெண்டாவது வந்து இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட். இது நீங்கள் உங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா போட்டுக்கணுன்னா உங்கள் ஆற்றுல குழம்பு கரடா சாம்பார் வடாலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் பொரித்து இதில் போட்டு சாப்பிட்ற நேரத்துக்கு கிளறி விட்டுக்கோங்க. பொரித்து போட்டோடனே கிளறிடாதீங்க, அது அதோடு சேர்ந்து அப்படியே சொத சொதன்னு போயிடும். அதனால் அதை வந்து அப்போ அந்த நேரத்துக்கு அப்படியே பொரித்து போட்டு மூடி வச்சிடணும். சாப்பிட்ற நேரத்துக்கு கிளறி விட்டுக்கணும். அந்தமாரி பண்ணுங்கோ. இல்லை அப்படின்னா எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா முப்பருப்பு வடையை தட்டிட்டு அதை நல்லா பிச்சு இதில் போட்டு அப்படியே கப்புன்னு மூடி வச்சிடணும். மூடி வச்சிடலாம். இல்லை உளுந்து வடை அதை தட்டி அதையும் பிச்சு இதில் போட்டுட்டு சாப்பிட்ற நேரத்துக்கு கிளறி விட்டுக்கோங்க. ஊறியும் ஊறாமையும் பட்டுமிடாமலையும் அந்த மாரி ரெண்டும் கெட்டானா இருக்கும். அந்த மாரி பண்ணிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளித்து கொட்ட போகிறோம். இது தாளித்து கொட்டுறதுக்கு ஒன்றும் நிறைய சாமான்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம வறுக்கும் போதே எல்லாம் போட்டாச்சு. அதனால இப்போ வந்து வெறும் தேங்காய் எண்ணெய், நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் இப்போ வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இந்தமாரி உறைஞ்சிருக்கும். இந்தமாரி உறைஞ்சிருக்கும். இதை வச்சு தான் இப்போ ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய்ன்னு கண்டுபிடிக்கலாம். உரையிலைன்னா இதில் ஏதோ கலப்படம் இருக்குது, டூப்ளிகேட்னு அர்த்தம். இப்போ இதுக்கு வந்து நம்ம உடச்ச உளுத்த பருப்பு, முழு உளுத்த பருப்பும் தாளிக்கலாம், உடச்ச உளுத்த பருப்பும் தாளிக்கலாம். நான் வந்து உடச்ச உளுத்த பருப்பு போடுறேன். இது நல்லா வறுபடணும். கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டா வறுபட்டு வந்துடும். இது குழந்தைகளுக்கெல்லாம் பெரியவாளுக்கு எல்லாருக்கும் கொடுங்கோ. அதுக்காக நம்மளாம் சாப்பிடக்கூடாதா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் சாப்பிடலாம். ரொம்ப healthy food, rich protein, full fibre. இது செவந்து வரட்டும், பார்க்கலாம்.
இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரையில் பண்ணின கூட்டு, துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுத்து. ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ண வேண்டியதான். இதுக்கு மாவு கரைச்சி விடணுமா அப்படிங்கன்னா அதெல்லாம் அவாவா சௌரியம். மாவுனா அரிசி மாவு கரைச்சி விடலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி விடலாம், மைதா கரைச்சி விடலாம், கோதுமை மாவு கரைச்சி விடலாம், கடல மாவை கரைச்சி விடலாம். ஒன்றுமே இல்லைன்னா ஆற்றுல இருக்கிற இட்லி தோசை மாவு இருக்கும், அது கூட ஒரு ஸ்பூன் கரைச்சி விட்டுடலாம். முடிஞ்சிருச்சு. இதை நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் உளுத்தம் பருப்பை இதில் தாளித்து கொட்டுறேன். அவ்வளோதான். இதை இப்போ வந்து ஒரு கலரு இப்படியே கலரி விட்டுட்டா போதும். கூட்டு அருமையான சுவையான கூட்டு ரெடி ஆயிடுத்து. முருங்கைக்கீரை துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.